Welcome to கதைகளின் குரலோசை. நான் உங்கள் மகிழினி. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க கதை என்னன்னா, பா. மோகன் அவர்கள் எழுதிய பாண்டி நாட்டு பைங்கிளிகள் அப்படிங்கிற ஒரு வரலாற்றை சார்ந்த கற்பனை கதையை தான் நம்ம கேட்டுட்ருக்கோம். ஸோ இப்போ நம்ம அத்தியாயம் 24க்கு வந்தாச்சு. இப்போ வந்து நீங்கள் கதை கேட்டிங்கன்னா கதை உங்களுக்கு முழுதாகவும் தெளிவாகவும் புரியாது. அதனால் இதற்கு முந்தைய அத்தியாயங்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கேட்டுட்டு வாங்க. அப்புறம் இந்த கதை கேட்குற என்னோடய நண்பர்களான உங்களுக்கு நான் சொல்லிக்கிறது என்னென்னா, சில இடங்களில் நான் தடுமாற்றமாக பேசியிருப்பேன். அதுக்காக கதை சரியாக இருக்காது அப்படின்னு நினைக்காதீங்க. கதையில் ஊடலும் கூடலும் காதலும் நம்பிக்கையும் ஒரு அரியணையை பிடிக்கிறதுக்கான போட்டியும் அப்படின்ட்டு நல்ல ஒரு விறுவிறுப்பான நல்ல கதையாக தான் இருக்குது. என்னோடய வாசிப்பு திறன் அந்த மாதிரி இருக்கிறனால சில இடங்களில் தடுமாற்றம் வருது. அதற்காக மன்னித்து கொள்ளுங்கள். தொடர்ந்து கதையை கேளுங்க. கதையை கேட்டுட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. உங்களோட கருத்துக்களை பார்த்து தான் நான் இன்னும் அடுத்தடுத்த வீடியோக்களில் இன்னும் நல்லா பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு ஊன்றுகோலாக இருக்கும். சரி, நம்ம கதைக்குள்ளே போகலாமா? அத்தியாயம் 24, இளமாறன் கைது. தங்களை சூழ்ந்திருந்த வாட்களை பார்த்து திகைத்தார்கள் இளமாறனும் கயல்விழியும். அதைவிட வேறொரு அதிர்ச்சி அவர்களை தாக்கியது. வாள் பிடித்த கரங்கள் வனிதையரின் கரங்களாக இருந்ததுதான். இளமாறன் மெல்ல தலையை தூக்கி எழ முயற்சி செய்தான். கயல்விழி அவன் இடுப்பில் மெல்ல தன் கரத்தால் தட்டி படுக்க வைத்தாள். யார் நீங்கள் என்று கேட்டாள் கயல்விழி. இது நாங்கள் கேட்க வேண்டிய கேள்வி. யார் நீங்கள்? உங்களுக்கு இங்கென்ன வேலை என்று ஒரு பெண் கேட்டாள். உறங்கிக் கொண்டிருப்பவர்களை வாளால் தட்டி எழுப்பி யாரென்று கேட்டால் பதில் கூறலாம். முதலில் எங்களை எழ விடுங்கள் என்றாள் கயல்விழி. முதலில் எங்கள் கேள்விக்கு பதில், அதன் பிறகு நீங்கள் எழ அனுமதிக்க முடியும் என்று கூறினாள் அந்த பெண். இதற்குள் இளமாறன் அருகிலிருந்த உடைவாளின் கைப்பிடி கயல்விழியின் கையின் அருகில் இருப்பதை கவனித்தாள். அடுத்த நொடி அந்த வாள் உறையிலிருந்து எப்படி வெளிப்பட்டது, எப்படி அந்த நான்கு பெண்களின் வாளையும் தாக்கியது என்று தெரியவில்லை. நான்கு பெண்களும் துள்ளி கீழே விழுந்தார்கள். அவர்கள் கையில் இருந்த வாள் தட்டப்பட்ட வேகத்தில் நான்கு பேரின் வாட்களும் தூரத்தில் போய் விழுந்தது. அதற்குள் இருவரும் சமாளித்து எழுந்து விட்டார்கள். கயல்விழி தன் கையிலிருந்த வாளை நீட்டியபடி அந்த பெண்களில் ஒருத்தியின் அருகில் வந்து அவள் கழுத்தில் வாளை வைத்து அழுத்தினாள். அப்பெண் வலியால் முகம் சுளித்தாள். இப்போது நீங்கள் யாரென்று கூறுகிறீர்களா என்று கேட்டாள் கயல்விழி. அப்போதும் அந்த பெண்கள் அமைதியாகவே இருந்தார்கள். உங்கள் அமைதி உங்கள் உயிருக்கு உலை வைத்துவிடும், கூறுங்கள் என்று கேட்டாள் கயல்விழி. நடப்பதையெல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தான் இளமாறன். அவன் கையில் குறுவாள் ஒன்று இன்னொரு பெண்ணை குறிபார்த்தது. இதற்கு மேல் அமைதியாக இருந்தால் தங்கள் உயிர் விலை பெறாது என்பதை உணர்ந்து கொண்ட பெண்களில் ஒருத்தி பேசத் துவங்கினாள். நான் கூறுகிறேன் என்று கீழே கிடந்த வேறொரு பெண் பேசினாள். கூறு என்றாள் கயல்விழி. நாங்கள் பாண்டிய இளவரசி ஏலவர் குழலியின் பாதுகாவலர்கள் என்றாள் அந்தப் பெண். இளவரசியின் பாதுகாவலர்களா? அவர்கள் எங்கே இருக்கிறார்கள்? என்று கேட்டாள் கயல்விழி. நால்வரும் ஒருவரை ஒருவர் பார்த்துக் கொண்டார்கள். கயல்விழி கீழே கிடந்த அப்பெண்ணின் கழுத்திலிருந்து வாளை விலக்கிக் கொண்டாள். பயமின்றி கூறுங்கள். நானும் பாண்டிய நாட்டுப் பெண்தான். இளவரசி என்று அறிமுகம் செய்து கொண்டாள். அனைவரையும் மன்னரையும் காணத்தான் நாங்கள் வந்திருக்கிறோம். எழுந்திரு பெண்ணே என்றாள் கயல்விழி. தரையில் விழுந்து கிடந்த நான்கு பெண்களும் எழுந்து நின்றார்கள். பாண்டிய நாட்டுப் பெண்கள் கூட வாளேந்த வந்து விட்டார்களே என்று கேட்டான் இளமாறன். தேவைக்கேற்ப பெண்களும் வாளேந்த வந்ததில் ஆச்சரியம் ஒன்றுமில்லை. இளவரசிக்கு பாதுகாவலாக இவர்கள் வாளேந்தி வந்திருக்கிறார்கள் என்றாள் கயல்விழி. இருவர் மீதும் ஓரளவு நம்பிக்கை ஏற்பட்டு விட்டதால் அந்த பெண்கள் தைரியமாக அவர்கள் முன் வந்தார்கள். இப்போது கூறுங்கள், நீங்கள் யார் என்று? என்று ஒரு பெண் கேட்டாள். நான் பாண்டிய படைத்தளபதி நெடுமாறனின் புதல்வி கயல்விழி என்றாள் கயல்விழி. நான்கு பெண்களின் கண்களிலும் அச்சமும் மரியாதையும் தென்பட்டது. மன்னியுங்கள் அம்மணி, உங்களைப் பற்றி கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் இதுவரை கண்டதில்லை. அதனால்தான் அப்படி நடந்து கொண்டோம். இளவரசி அம்மையார் கடலில் நீராடச் சென்றுள்ளார்கள். இப்போது வந்து விடுவார்கள். அவர்கள் நீராடி இந்த மண்டபத்தில்தான் வந்து சற்று தங்கிச் செல்வார்கள். இன்று நீங்கள் இருவரும் இங்கிருப்பதைக் கண்டுதான் உங்களைப் பற்றி விசாரித்தோம் என்றாள் ஒரு பெண். உங்கள் விசாரணை முறை சிறப்பாக இருந்தது என்றான் இளமாறன். அதோ இளவரசி வந்துவிட்டார்கள் என்றாள் அப்பெண். இருவரும் திரும்பி பார்த்தார்கள். மணற்குன்றில் ஏறி மண்டபத்தை நோக்கி வந்து கொண்டிருந்தாள் இளவரசி ஏலவர் குழலி. அவளைச் சுற்றி 10 பெண்மணிகள் உருவிய வாளுடன் வந்து கொண்டிருந்தார்கள். குளித்து உடைமாற்றி வந்த இளவரசியை பார்த்து வியந்து போய் நின்றான் இளமாறன். இளவரசியும் புதிதாக ஒரு ஆடவனும் ஒரு பெண்ணும் அங்கு நிற்பதையும் தன் பாதுகாவல் பெண்கள் அவர்களிடம் பயமின்றி பேசிக் கொண்டிருப்பதையும் ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டு வந்தாள். இளமாறனை பார்த்து கொண்டு வந்த இளவரசி அவன் அருகில் நின்ற கயல்விழியை கண்டு கொள்ளவில்லை. அவள் இருப்பதையே அவள் மறந்து போய் இளமாறனையே பார்த்து கொண்டு வந்தாள். இதை கவனித்த கயல்விழி இளவரசியின் அருகில் சென்றாள். இளவரசியாரை வணங்குகிறேன் என்று கைகூப்பி நின்றாள். அவள் குரல் கேட்டு அப்போதுதான் திரும்பி பார்த்தாள் இளவரசி. கயல்விழி, நீயா? நீ இங்கு எப்போது வந்தாய்? இவர் யார்? என்று கேட்டபடி இளமாறனை வைத்த கண் வாங்காமல் பார்த்தாள் இளவரசி. அப்பா, என்ன அழகு, என்ன கம்பீரம் என்று அவனையே பார்த்து கொண்டிருந்தாள் இளவரசி. இளவரசி என்று மீண்டும் அழைத்தாள் கயல்விழி. வா கயல்விழி, கூறு, என்ன தகவல் உண்டு மதுரையில்?
என்று சம்பந்த சம்பந்தமில்லாமல் கேட்டாள் இளவரசி. இளவரசி, இவர் சிங்கள நாட்டிலிருந்து வந்திருக்கிறார். மன்னரை காண வேண்டும். என் தந்தைதான் இவருடன் என்னை அனுப்பி வைத்தார் என்று கூறினாள் கயல்விழி. சிங்கள நாட்டிலிருந்தா? என்று கேட்டாள் இளவரசி. ஆம் இளவரசி, மன்னரை பார்த்து உதவி கேட்க வந்திருக்கிறார் என்றாள் கயல்விழி. தன் பாதுகாவல் பெண்களில் ஒருத்தி அழைத்தாள் இளவரசி. பூவை என்று. கூறுங்கள் இளவரசி என்று அவள் முன்பு பணிவுடன் வந்து நின்றாள் அந்த பெண். இவரை மன்னரிடம் அழைத்து செல். நான் அனுப்பியதாக தகவல் கூறு. நான் பின்னால் வருகிறேன். கயல்விழி, நீ என்னுடன் வா என்று கூறிவிட்டு முன்னால் நடந்தாள் இளவரசி. இரண்டு பெண்கள் இளமாறனை அழைத்து கொண்டு வேறு பாதையில் சென்றார்கள். இளமாறனை அனுப்பிவிட்டு தன்னை தன்னுடன் வைத்து கொண்ட இளவரசியை எண்ணி கோபம் கொண்டாள் கயல்விழி. ஆனால் அந்த கோபத்தை காட்டிக்கொள்ளாமல் தலையை குனிந்தபடி இளவரசியின் பின்னே சென்றாள் கயல்விழி. கயல்விழி, இப்போது என்னிடம் முழு விபரத்தையும் கூறு. இவர் யார்? இங்கு ஏன் வந்திருக்கிறார்? என்று இளவரசி கேட்டாள். தனது கோபத்தையும் அவனுடன் செல்ல முடியாத ஏமாற்றத்தையும் கட்டுப்படுத்தி கொண்டு சுருக்கமாக அவன் வந்த விவரத்தை கூறி கொண்டு வந்தாள் கயல்விழி. இவனால் வழியில் உனக்கு ஏதேனும் தொல்லை ஏற்பட்டதா? என்று கேட்டாள் இளவரசி. இல்லை இளவரசி. உன் தந்தைதான் இவரை உன்னுடன் அனுப்பி வைத்தாரா? ஆம் இளவரசி. இதோ என் தந்தையின் மோதிரம். அடையாளத்திற்கும் அனுமதிக்கும் என்னிடம் கொடுத்து விட்டார் என்று தன் விரலை நீட்டினாள் கயல்விழி. கயல்விழி, எனக்கும் இங்கு சரியான துணை இல்லை. நீ வந்தது எனக்கு மிகவும் நல்லதாகிவிட்டது. நீ என்னுடனே தங்கிவிடு என்றாள் இளவரசி. இளவரசி, என்னை மன்னிக்க வேண்டும் என்றாள் கயல்விழி மெதுவாக. ஏன் கயல்விழி, உன்னை நான் ஏன் மன்னிக்க வேண்டும்? என்ன தவறு செய்து விட்டாய்? என்று கேட்டாள் இளவரசி. தவறு செய்யவில்லை இளவரசி. மன்னரிடம் சென்று இவர் வந்த விவரத்தை எடுத்து கூறி மன்னருடன் இவருடன் நான் சிங்களம் திரும்ப வேண்டும் என்றாள் கயல்விழி. கயல்விழி, எனக்கு ஒரு சந்தேகம் என்றாள் இளவரசி. அவளை திரும்பி பார்க்காமலேயே பேசிக்கொண்டு நடந்தாள். கேளுங்கள் இளவரசி. மன்னர் என்னை விட உன் பேச்சைதான் கேட்பாரா? இல்லை இளவரசி, நான் அப்படி கூறவில்லை. முழு விபரமும் எனக்கு தான் தெரியும். அதனால் மன்னரை நேரில் சந்தித்து தான் கூற முடியும் என்றுதான் கூறினேன் என்றாள் இளவரசி. என்னிடம் தான் விவரத்தை கூறிவிட்டாயே, நான் மன்னரிடம் கூறுகிறேன். நீ என்னுடன் இருந்துவிடு என்று கூறிவிட்டு எதுவும் பேசாமல் நடந்தாள் இளவரசி. அந்த பாதையில் முடிவில் ஒரு பெரிய தோப்பு விரிந்திருந்தது. உள்ளே செல்ல செல்ல வரிசையாக குடிசைகள் இருந்தது. வழியெல்லாம் வீரர்களின் நடமாட்டம் இருந்தது. மரங்களின் மேல் வீரர்கள் அமர்ந்து கண்காணித்துக் கொண்டிருந்தார்கள். ஒரு பெரிய குடிசையும் அடுத்து ஒரு பெரிய குடிசையும் அடுத்தடுத்து பல குடிசைகளும் இருந்தது. ஒரு குடிசையின் வாயில் நின்றாள் இளவரசி.
கயல்விழி, நீ இந்த குடிசையில் சென்று ஓய்வெடு. நான் மன்னரை பார்த்துவிட்டு வருகிறேன் என்று கூறி அவள் பதிலுக்கு காத்திருக்காமல் விடுவிடுவென்று அடுத்த குடிசையை நோக்கி நடந்தாள் இளவரசி. கயல்விழி அவள் மட்டும் போவதை பார்த்து ஏமாற்றத்துடன் நின்று கொண்டிருந்தாள். சற்று நேரம் கழித்து குடிசைக்குள் சென்றாள். இளவரசி அடுத்த குடிசைக்குள் சென்றாள். அங்கு அவள் கண்ட காட்சியைக் கண்டு அதிர்ந்து போனாள். அங்கு இளமாறன் கை கால்களில் விலங்கிடப்பட்டு கைதியாக நின்றான். அத்தியாயம் 24 நிறைவடைஞ்சிருச்சு. அடுத்த அத்தியாயத்தை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. அத்தியாயம் 25 pandiyan சந்திப்பு. குடிசைக்குள் நுழைந்த இளவரசி ஏலவர் குழலி அங்கே கண்ட காட்சியைக் கண்டு திடுக்கிட்டாள். குடிசையாக வெளியில் தெரிந்தாலும் உள்ளே அது ஒரு விலாசமான பெரிய கூடமாக இருந்தது. மன்னன் அமர நடுவே ஒரு ஆசனம் போடப்பட்டிருந்தது. ஆசனத்தின் இருபுறமும் வரிசையாக ஆசனங்கள் போடப்பட்டிருந்தது. ஒவ்வொரு ஆசனத்தின் பின்னும் ஒரு வீரன் வாள் ஈட்டி பிடித்து கொண்டு காவலாக நின்றிருந்தார்கள். மன்னனின் ஆசனத்திற்கு பின்னால் மட்டும் 3 வீரர்கள் ஆயுதங்களுடன் நின்றார்கள். காலை நேரமானதால் எல்லா ஆசனங்களும் காலியாக இருந்தன. மன்னனின் ஆசனத்திற்கு அடுத்த ஆசனத்தில் மன்னனின் மூத்த மகனும் இளவரசனுமான இளஞ்செழியன் அமர்ந்திருந்தான். அவன் எதிரில் இளமாறன் கை கால்களில் விலங்கிடப்பட்டு நின்றான். அவன் இருபுறமும் வீரர்கள் உருவிய வாளுடன் நின்று கொண்டிருந்தார்கள். இளமாறன் கைதியாக நிற்பதைக் கண்டு அதிர்ந்த இளவரசி வேகமாக வந்து தன் அண்ணனை பார்த்து சீறினாள். அண்ணா, என்ன இது அநியாயம்? இவரை ஏன் கைது செய்திருக்கிறீர்கள்? அதுவும் இவ்வளவு கேவலமாக விலங்கிட்டு வைத்திருக்கிறீர்கள் என்று கேட்டாள். குழலி, இவன் யார்? எங்கிருந்து வருகிறான் என்று தெரியாது. திருட்டுத்தனமாக இக்குடிலுக்குள் நுழைந்திருக்கிறான். நம் இடம் தெரிந்து வந்த இவன் நம் விருந்தினனும் அல்ல. அப்படியானால் இவனை கைது செய்து விசாரிக்க வேண்டியதுதானே முறை என்று கேட்டான். நன்றாக இருக்கிறது உன் முறை. இவரை நான் தானே என் தோழியுடன் அனுப்பி வைத்தேன் என்றாள் குழலி. இல்லை குழலி, நான் வரும்போது இவன் மட்டும்தான் நின்று கொண்டிருந்தான் என்றான் இளவரசன். அப்போது அந்த தோழி பெண் அங்கு இல்லை. அங்கு அவள் கண்ட காட்சி அவளையும் அதிர்ச்சியடைய செய்தது. குழலியிடம் வேகமாக ஓடி வந்தாள். அம்மா, அம்மா, ஏதோ தவறு நடந்திருக்கிறது என்று நடுங்கிக் கொண்டே கூறினான். இவரை விட்டு விட்டு எங்கு சென்றாய் என்று அவளை பார்த்து சீறினாள் குழலி. அம்மா, நான் உள்ளே வரும்போது இங்கு ஒருவரும் இல்லை. இவரை இங்கே நிற்கச் செய்துவிட்டு மன்னனிடம் தகவல் தெரிவிக்கச் சென்றேன். இளவரசர் இங்கு வந்தது எனக்கு தெரியாது என்று பயத்தில் குளறினாள். அண்ணா, முதலில் இவர் விலங்கை அவிழ்த்து விடு. இவர் நண்பர் என்றாள் குழலி கோபமாக. யார் இவர்? எங்கிருந்து வருகிறார் என்று தெரியுமா என்று கேட்டான் இளவரசன். இவர் சிங்கள நாட்டிலிருந்து வந்திருக்கிறார். முதலில் விலங்கை அவிழ்க்கச் சொல் என்று மீண்டும் சீறினாள்.
பொறுமையாக இரு குழலி. இவனை முதலில் விசாரிப்போம். சிங்களத்தில் எனக்குத் தெரிந்தவரை நமக்கு நண்பர்கள் யாரும் இல்லை. உண்மை தெரியாமல் அவசரப்படக்கூடாது என்றான் இளவரசன். மன்னரிடம் தகவல் கூறினாயா என்று தோழியைப் பார்த்து மீண்டும் சீறினாள் குழலி. இல்லையம்மா, அவரை பார்க்க முடியவில்லை. காவலரிடம் சுருக்கமாக தகவல் தெரிவித்துவிட்டு வந்துவிட்டேன். உங்களிடம் விவரம் கூறலாம் என்று அவசரமாக வந்துவிட்டேன் என்று நடுங்கிக் கொண்டே கூறினாள் தோழி. இளவரசி விடுவிடு என இளமாறன் அருகில் வந்து அருகிலிருந்த காவலர்களிடம் இவர் விலங்கை அவிழ்த்து விடுங்கள் என்றாள். அவர்கள் இளவரசனை பார்த்தார்கள். அதற்குள் மன்னன் வீரபாண்டியன் குடிசையின் பின்புறத்திலிருந்து உள்ளே வந்தான். வா இளமாறா, இளவரசன் உன்னை வித்தியாசமான முறையில் வரவேற்கிறான். வருத்தப்படாதே, அவனுக்கு விவரம் தெரியாது. விலங்கை அவிழ்த்து விடுங்கள் என்று கூறிவிட்டு தனது ஆசனத்தில் அமர்ந்தான் வீரபாண்டியன். நாட்டை இழந்து காட்டில் வாழ்ந்தாலும் மன்னன் என்ற கம்பீரம் சற்றும் குறையாமல் இருந்தான். நீண்ட கருத்த முடி தோள்வரை சுருண்டு கிடந்தது. நெற்றியில் திருநீற்று பட்டையும் காதில் இரண்டு குண்டலங்களும் தொங்க முறுக்கி விடப்பட்ட மீசையுடன் மார்பை மறைத்து போர்த்தப்பட்ட பட்டு உத்தரியமும் இடுப்பில் ஒரு பட்டு ஆடையும் அணிந்து எளிமையாக அமர்ந்திருந்தான் பாண்டிய மன்னன். கண்களில் மட்டும் ஆட்சியை இழந்த சோகம் இழையோடியது. அதற்குள் விலங்குகள் அவிழ்க்கப்பட்ட இளமாறன் மன்னனை பார்த்து வணங்கினான். வணங்குகிறேன் மன்னவா, என் பெயர் தங்களுக்கு முன்னமே தெரிந்திருக்கிறதே எனது பாக்கியம் என்றான் பணிவுடன் ஆச்சரியத்துடனும். அமரு இளமாறா என்று இருக்கையை காட்டினான். மன்னன் காட்டிய ஆசனத்தில் அமர்ந்தான் இளமாறன். இளவரசியும் அவன் எதிரில் இருந்த ஆசனத்தில் அமர்ந்து கொண்டு அவனையே உற்று நோக்கியபடி இருந்தாள். உன் பெயர் மட்டுமல்ல இளமாறா, நீ எதற்காக என்னை தேடி வந்தாய் என்பது கூட எனக்கு தெரியும் என்றான் மன்னன் மெல்ல சிரித்து கொண்டு. ஆச்சரியமாய் இருக்கிறது மன்னவா, நான் இந்த மண்ணை மிதித்து கொஞ்ச நேரத்திற்குள் என்னை பற்றி விவரங்கள் தெரிந்து கொண்டீர்களே மன்னவா! கயல்விழியை சந்தித்துவிட்டு வருகிறீர்களா என்று ஆவல் பொங்க கேட்டான் இளமாறன். கயல்விழி வந்திருக்கிறாளா? அவளை நான் இன்னும் சந்திக்கவில்லை என்றான் மன்னன். அப்படியானால் என்னை பற்றி விவரம் உங்களுக்கு எப்படி தெரிய வந்தது மன்னவா என்று ஆச்சரியப்பட்டான் இளமாறன். சிங்களத்திற்கு நான் படையுடன் வரவேண்டும், அதற்கு தானே நீ தூது வந்திருக்கிறாய் என்று மன்னன் அடுத்த விடியே தூக்கி போட்டான். அடுத்தடுத்து வந்த ஆச்சரியத்தால் திகைத்து போய் அமர்ந்திருந்தான் இளமாறன். மன்னன் சற்று பலமாக சிரித்தான். என்ன இளமாறா, இப்படி ஆச்சரியப்பட்டு போய் அமர்ந்திருக்கிறாய்? இதில் ஆச்சரியம் ஒன்றுமில்லை. நீ இங்கு வருவாய் என்றும் நான் படையுடன் சிங்களம் செல்ல வேண்டுமென்றும் ஏற்கனவே எனக்கு தளபதி நெடுமாறன் தகவல் கூறிவிட்டார் என்றான் மன்னன் சிரித்து கொண்டு. இதுவும் ஆச்சரியமாகத்தான் இருக்கிறது மன்னவா என்றான் இளமாறன்.
இதில் என்ன ஆச்சரியம் இருக்கிறது? என்று கேட்டான் மன்னன். என்னையும் அவர் மகளையும் சிங்களம் அனுப்பிவிட்டு அவர் வடபுலம் செல்லப்போவதாகத்தான் எங்களிடம் கூறிச் சென்றார். அப்படி வடபுலம் போனவர் உங்களை எப்போது எப்படி சந்தித்தார் என்பது ஆச்சரியம் இல்லையா மன்னவா? என்று கேட்டான் இளமாறன். மீண்டும் கடகடவென்று சிரித்தான் மன்னன். இளமாறா, உன்னிடம் கூறியபடி அவர் வடபுலம் செல்ல வேண்டும் என்று எதுவும் கட்டாயமில்லையே. உங்களுடனேயே சேதுக்கரை வரை தொடர்ந்து அவரும் வந்திருக்கிறார். நீங்கள் படகு ஏறி சிங்களம் புறப்பட்ட பிறகு அவர் இங்கு வந்து என்னிடம் தகவல் கூறினார். இப்படி நடக்க சாத்தியம் உண்டல்லவா? என்று மன்னன் குறும்பாகக் கேட்டான். இப்படியும் நடக்கக்கூடிய சாத்தியம் உண்டு என்பதை அப்போதுதான் உணர்ந்து கொண்டான் இளமாறன். அப்படியானால் அவர் எங்கே? ஏன் இன்னும் தன்னைக் காணவில்லை? ஒருவேளை கயல்விழியுடன் பேசிக் கொண்டிருக்கிறாரா என்று நினைத்தான். இளமாறா, என்ன சிந்தனை? என்று கேட்டான் மன்னவன். சேனாதிபதியாரைக் காணவில்லையே என்றுதான் சிந்திக்கிறேன் என்றான் இளமாறன். அவர் இங்கே இருக்க வேண்டும் என்பது கட்டாயமில்லையே. அவர் சேனாதிபதிக்கான கடமையைச் செய்து கொண்டிருக்கிறார். அப்படியானால் சிவனடியாராக மதுரையில் இருந்து? என்று கேட்டான் இளமாறன். அது ஒரு வேடம். வாள் பிடித்தவர்கள், குருதி கண்டவர்கள் அவ்வளவு சீக்கிரம் துறவியாகி விட முடியாது இளமாறா. அதுவும் ஒரு சுதந்திரப் போரை நடத்திக் கொண்டிருக்கும் ஒரு நாட்டின் தளபதி அப்படி பொறுப்பில்லாமல் துறவியாகி விட முடியாது. அவர் இப்போது பொதிகை மலையில் பாண்டிய வீரர்களுக்குப் பயிற்சி அளித்துக் கொண்டிருக்கிறார். சரி, உன் தூதைக் கூறு என்றான் மன்னன். இளமாறன் விரிவாக தூது விவரத்தைக் கூறினான். இளமாறா, நான் படை உதவிக்கு வருவது இருக்கட்டும். போரில் வெற்றி பெற்றால் மணிமுடியை எனக்கு அளிப்பதாகக் கூறுவது விந்தையாக இருக்கிறது. ஏன், அங்கே தமிழர் யாரும் இல்லையா? இருக்கிறார்கள் மன்னவா. ஆனாலும் போரில் யார் பிழைப்பார்கள், யார் வீரமரணம் அடைவார்கள் என்று உறுதியாகக் கூற இயலாது. அதோடு கடல் கடந்து படை கொண்டு வரும் உங்களுக்கும் ஒரு வசதி வேண்டுமல்லவா? அதற்காகத்தான் இந்த உறுதியை உங்களுக்கு அளித்தோம் என்றான் இளமாறன். நீங்கள் பிழைத்துக் கொண்டால் எனக்கு மணிமுடி இல்லை, அப்படித்தானே? என்று மன்னன் கேட்டான். இல்லை மன்னவா, உங்களுக்குக் கொடுத்த உறுதி மொழியில் நாங்கள் உண்மையாகவே இருப்போம். எப்படி? அது எங்களின் தலையெழுத்து மன்னவா. தமிழர்கள் என்றைக்குமே ஒற்றுமையாக இருக்கக்கூடாது என்று சாபம் எதுவும் விடப்பட்டுள்ளதா என்று தெரியவில்லை. தமிழர்கள் ஆட்சியில் அமரும் போதெல்லாம் அவர்களுக்குள்ளாகவே பிரிந்து கொண்டு அடித்துக் கொண்டு அழிந்தும் போகிறார்கள். அதற்குப் பதிலாக தமிழராகிய ஒரு பாண்டியர் வந்து ஆட்சி புரியட்டும் என்றுதான் உறுதி கூறுகிறோம் என்றான் இளமாறன். அப்படிக் கூறும்போது அவன் குரல் கசப்பாக இருந்ததை உணர்ந்தான் மன்னன். இளமாறா, நீ கூறுவதை நான் அப்படியே ஏற்றுக் கொள்கிறேன். இங்கு மட்டும் என்ன நிலைமை என்று நினைக்கிறாய்?
பாண்டியர்கள் பல பிரிவாக பிரிந்து விட்டதால் இந்த களப்பிரர்கள் புகுந்து எங்களை விரட்டி விட்டார்கள். மதுரை பாண்டியர் என்றும் நெல்லை பாண்டியர் என்றும் கொங்கு பாண்டியர் என்றும் பிரிந்து கிடக்கிறோம். மதுரை எம்பெருமான் ஈசனும் அவன் புதல்வன் முருகனும் சுந்தரபாண்டியனாகவும் உக்கிரபாண்டியனாகவும் ஆட்சி செய்த பாண்டிய வம்சம் இன்று சீரழிந்து சிதறுண்டு கிடக்கிறது என்று வேதனையுடன் கூறினான் மன்னன். சற்று நேரம் அங்கே கனத்த அமைதி நிலவியது. இளமாறா, இன்னொரு சந்தேகம். நாங்கள் எப்படி உங்களுக்கு உதவ முடியும் என்று கேட்டான் மன்னன். ஏன் மன்னவா, அதில் என்ன தடை இருக்கிறது என்று கேட்டான் இளமாறன். இருக்கிறது இளமாறா, உனக்கு தெரியுமா அல்லது தெரியாதா என்று எனக்கு தெரியாது. சிங்களர்கள் ஒரு வகையில் எங்கள் உறவினர்கள் என்று உனக்கு தெரியுமா என்று கேட்டான் மன்னன். தெரியும் மன்னவா, அது பழங்கதை. சிங்களர்கள் ஒன்றும் சிங்கள நாட்டிலேயே பிறந்தவர்கள் இல்லை. நம் தமிழின கலப்பில் உருவானவர்கள்தான் அவர்களும். இலாட தேசத்திலிருந்து வந்த தமிழர்களை வென்று ஆட்சி அமைத்த விஜயனுக்கு பாண்டிய இளவரசியை மணமுடித்தார்கள். அவனுக்கு மட்டுமல்ல, அவனோடு வந்த அவன் தோழர்கள் 700 பேருக்கும் பாண்டிய நாட்டு பெண்களையே மணமுடித்தார்கள். அவர்களிடமிருந்து தோன்றியதுதான் சிங்கள இனம். ஆனால் அதெல்லாம் பழங்கதை மன்னவா. அவர்களும் சரி, அவர்களுக்கு பின்னால் வந்த மன்னர்களும் சரி, தமிழகத்தை அழிப்பதே குறிக்கோளாக கொண்டு போர் செய்கிறார்கள். அந்த நிலைமை மாற வேண்டும். தமிழராட்சி அங்கு மீண்டும் மலர வேண்டும். அங்குள்ள தமிழர்கள் நிம்மதியாக வாழ வேண்டும். இதற்காகத்தான் சிங்கள அரியணையை உங்களுக்கு விட்டு கொடுக்க முடிவு செய்தோம். உத்தரவு கொடுங்கள் மன்னவா என்று கனிவாக கேட்டான் இளமாறன். மன்னன் சற்று நேரம் சிந்தனையில் ஆழ்ந்தான். தன் மகனை பார்த்தான். இளஞ்செழியா, உன் கருத்து என்ன என்று மன்னன் கேட்டான். உங்கள் கருத்தே எனது கருத்து தந்தையே. நீங்கள் ஆணையிட்டால் நான் செய்து முடிப்பேன் என்றான் இளவரசன். நாம் எப்போது புறப்படலாம் என்று கேட்டான் மன்னன். தந்தையே என்று அழைத்தாள் குழலி. என்ன மகளே என்று கேட்டான் மன்னன். தங்கள் முடிவை பிற்பகலில் அறிவிக்கலாம், இப்போது வேண்டாம் என்றாள் குழலி. இதை கேட்டு அனைவரும் ஆச்சரியப்பட்டார்கள். அத்தியாயம் 25 இதோட நிறைவடைஞ்சிருச்சு. அடுத்த அத்தியாயமான 26 அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த கதையை கேட்ட உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. நன்றி.